நண்பர்களுக்கு வணக்கம் இது பிரேக்கிங் நியூஸ் தமிழ் பாரத பிரதமரோட சுய வேலைவாய்ப்பு திட்டத்தின் மூலியமா உங்களுக்கு இருபத்தஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் லோன் ஆனது கிடைக்க வாய்ப்பு இருக்குது அது மட்டும் இல்லாம நீங்க வாங்கக்கூடிய அந்த லோனுக்கு முப்பத்தஞ்சு சதவீதம் உங்களுக்கு வந்து மானியமா வந்து கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு ஸோ இதை பத்தி தான் நம்ம நியூஸ்ல பார்க்க போறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிடுங்க ஸோ இந்த லோன் பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு வகையில கொடுக்குறாங்க ஒன்னு பார்த்தீங்கன்னா சர்வீஸ் செக்டர் அப்படிங்கிற ஒரு முறை இன்னொன்னு பார்த்தீங்கன்னா மேனுபேக்சரிங் செக்டர் அப்படின்னு ரெண்டு வகையில கொடுக்குறாங்க முதல் முறையில பார்த்தீங்கன்னா சர்வீஸ் ஓரியண்டட் ஜாப் அதாவது நீங்க ஏதாச்சும் ஒரு பொருளை வாங்கி நீங்கள் வந்து விற்பனை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு பத்து லட்ச ரூபா வரைக்கும் லோன் கிடைக்கும் இதே மேனுஃபேக்சரிங் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இருபத்தி ஐந்து லட்ச ரூபா வரைக்கும் உங்களுக்கு வந்து லோன் கிடைக்கும் இந்த லோன் நீங்கள் வாங்கணும் அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன தகுதியெல்லாம் இருக்கணும்னு பார்த்திங்க அப்படின்னா குறைந்தபட்சம் உங்களோட வயசு வந்து பதினெட்டு வயசு நிரம்பி இருக்கணும் இந்த கடனுதவி வந்து நீங்கள் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் கிராமப்புறத்தை சார்ந்த நபராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் அதே சமயத்தில் நீங்கள் நகர்ப்புறத்தில் இருக்கிறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த லோன் கொடுப்பாங்க ஆனால் கிராமப்புறத்தில் இருந்து வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முன்னுரிமை வந்து சீக்கிரமாக கொடுப்பாங்க ஸோ புதிதாக வந்து நீங்கள் தொழில் துவங்கிறதுக்கு தான் இந்த லோன் கொடுப்பாங்க ஏற்கனவே இருக்க தொழிலை வந்து நீங்க திரும்ப திரும்ப செய்யறதுக்கு வந்து இந்த லோன் வந்து கொடுக்க மாட்டாங்க இதுக்குன்னு வந்து ஸ்பெசிஃபிக்காக எந்த கல்வி தகுந்தி இல்லை ஆனா நீங்க ஒரு இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் வரைக்கும் நீங்கள் வந்து லோன் வாங்குறீங்கனாலோ அல்லது இப்போ அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மேல நீங்க வந்து லோன் வாங்குறீங்க அப்படின்னாலோ உங்களுக்கு வந்து எட்டாம் வகுப்பு வரைக்கும் தேர்ச்சி பெற்றுருக்கணும் அப்படின்னு வந்து கவர்மெண்ட் எதிர்பார்க்குது ஸோ எந்தெந்த தொழிலுக்கெல்லாம் கடன் உதவி கிடைக்காதுங்கிற டீடெயில்ஸ் வந்து சொல்லியிருக்கிறாங்க ஸோ வெட்டை பாக்கு பார்க்கு புகையில இதை சார்ந்து தயாரிச்சீங்க அப்படின்னா மேனுஃபேக்சரிங் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதுக்கு வந்து கிடைக்காது ஸோ மெஷினரிஸே இல்லாம எந்த இயந்திரமுமே பயன்படுத்தாமல் நீங்கள் எதாவது தொழில் செய்யுங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்காது ஏதாச்சும் நீங்கள் வெஹிக்கிள்ஸ் வாங்கி ஏதாவது புதிதாக ஒரு வாகனம் வாங்கி ஒரு தொழில் தொடங்குறீங்க அப்படின்னா அந்த வாகன வாகனத்துக்கான லோன் உங்களுக்கு வந்து கிடைக்காது ஆன்லைன் மூலியமாக அந்த கடன் வந்து பெற முடியாது ஆஃப்லைன் மூலியமாக தான் பெற முடியும் ஸோ பட்டு நூல் உற்பத்தி செய்கிறவங்க மலர் வணிகம் செய்கிறவங்க காய்கறி விற்பனை செய்கிறவங்க அது மட்டும் இல்லாமல் அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடாக இருக்கிறவங்களுக்கு இந்த லோன் வந்து கிடைக்காது அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிக்கிறாங்க ஸோ மாடியம் வந்து எவ்வளோ கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க ஸோ இருந்து வந்து நீங்கள் வந்து ஜென்ரல் பிரிவில் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இருபத்தஞ்சி சதவீத மானியம் வந்து வழங்கப்படும் சொல்கிறாங்க இதே இருந்து வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பதினஞ்சு சதவீத மானியம் வந்து வழங்கப்படும் சொல்கிறாங்க ஸோ நகர்ப்புறத்தில் இருந்து நீங்கள் வந்து ஸ்பெஷல் பிரிவில் வந்து எஸ்சி எஸ்டி ஓபிசி மைனாரிட்டி உமன் எக்ஸ் சர்வீஸ் மேனு ஃபிசிக்கலி ஹேண்டிகேப்டு இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு கேட்டகரியில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இருபத்தஞ்சி சதவீத மானியம் வழங்கப்படும் சொல்லிக்கிறாங்க இதே நீங்கள் கிராமப்புறத்தில் ஸ்பெஷல் பிரிவில் உங்களோட மனைவியின் பேரிலோ அல்லது தங்கை அக்கா பேரிலோ லோன் அப்ளை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு

வந்து கிடைச்சிரும் ஸோ எப்படி இதை வந்து நீங்கள் வந்து விண்ணப்பிக்கிறதுனு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஆஃப்லைன் முறையில தான் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கிறது பெஸ்ட் அப்படின்னு சொல்றாங்க ஆஃப்லைன் அப்படின்னா நீங்கள் நேரடியாக கொண்டு போயிட்டு அப்ளிகேஷனை கொடுக்குறது தான் பெஸ்ட் அப்படின்னு சொல்றாங்க ஸோ ஆன்லைன் மூலம் நீங்கள் விண்ணப்பம் செய்யணும் அப்படின்னா இணையதள முகவரினா பிஎம்இஜிபி அப்படிங்கிற அந்த வெப்சைட்டுக்கு போனீங்க அப்படின்னா உங்களோட விண்ணப்பங்களை வந்து ஆன்லைனில் வந்து அப்டேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க ஸோ அஞ்சல் மூலம் எப்படி விண்ணப்பிக்கிறது அதாவது போஸ்ட் மூலியமாக எப்படி விண்ணப்பிக்கிறது பார்த்தீங்கன்னா ஸோ கேவிஐசி அப்படிங்கிற காதி வில்லேஜ் இண்டஸ்ட்ரீஸ் கமிஷன் அப்படிங்கிற இந்த ஆபீஸ் உங்க மாவட்டத்துல எங்க இருக்குன்னு தேடி கண்டுபிடிச்சி அங்க போயிட்டு உங்களுடைய ஆதார் கார்டு பேன் கார்டு உங்களுடைய ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் அப்புறமேட்டு பாப்புலேஷன் சர்டிபிகேட் இதெல்லாம் வந்து சேர்த்தி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த லோன் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது ஸோ ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்னா என்ன அப்படிங்கிறது முழுமையாக தெரிஞ்சிக்கலாம் ஸோ ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் அப்படிங்கிறது என்னன்னா நீங்கள் என்ன தொழில் செய்ய போகிறீங்க உங்களோட மிஷினோட ரேட் என்ன உங்களுடைய மூலப்பொருட்கள் அதாவது நீங்கள் என்னென்ன பொருளெல்லாம் நீங்கள் வந்து பயன்படுத்த போகிறீங்க அதோடைய ரேட் என்ன ஸோ இதன் மூலமாக நீங்கள் வந்து உற்பத்தி செய்யக்கூடிய அந்த பொருளுடைய விலை என்ன விற்பத்தி உற்பத்தி செய்யப்பட்ட அந்த பொருளை வந்து நீங்க விற்கப்படும் போது அதுக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபம் என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆறு மாதத்துக்கான வருமான விவரத்தை வந்து நீங்க கொடுக்கணும் அதே சில சமயம் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கான ரிப்போர்ட் கூட கேட்பாங்க ஸோ இதுதான் வந்து ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் ஸோ இந்த ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம் ஸோ பாப்புலேஷன் சர்டிபிகேட் அப்படின்னு என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா நீங்க இருக்கக்கூடிய இடத்துல வந்து மக்கள் வந்து எவ்வளவு பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கணக்கு தான் ஸோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க கிராம நிர்வாக அலுவலகத்துக்கு சென்று இந்த சான்றிதழ் நீங்க வந்து வாங்கிக்கலாம் ஸோ இந்த திட்டத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்ன சொல்லுங்கன்னா ஜி போட தான் சொல்றாங்க சோ இதை தான் வந்து உங்களுக்கு வந்து கடன் கிடைக்கிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு இருக்கு நல்லா வந்து வெளியே காசு கொடுத்து ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் வாங்கறதெல்லாம் வேஸ்ட் நீங்க ஓனா கால்குலேஷன் போட்டு நீங்க அந்த ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் ரெடி பண்ணா மட்டும்தான் வந்து அதை சார்ந்து வந்து உங்ககிட்ட நிறைய அதிகாரிகள் வந்து உங்ககிட்ட கேள்வி கேட்பாங்க அப்பையெல்லாம் நீங்க வந்து ஈஸியா வந்து பதில் சொல்றது உங்களுக்கு ஈஸியா இருக்கும் ஸோ லோனை பெறணும் அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும்னா வில்லேஜ் இண்டஸ்ட்ரீஸ் கமிஷன் அப்படிங்கிற இந்த ஆபீஸ்க்கு நீங்க போயிட்டு சப்மிட் பண்ணிக்கலாம் ஸோ நீங்கள் அப்டேஷன் கொடுத்தோன்னே உங்களுக்கு ரெண்டு மூணு கொஸ்டின்லாம் கேட்பாங்க இதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன தொழில் செஞ்சுட்டு இருந்தீங்க ஸோ இந்த தொழில் செய்கிறதுக்கு நீங்கள் எவ்வளோ வந்து இனிஷியலாக அமௌண்ட் போட போகிறீங்க என்ன தொழிலெலாம் செய்ய போறீங்க அப்படிங்கிற எல்லா விவரத்தையும் கேட்டுட்டு தான் அதுக்கப்புறம் சைன் பண்ணி கொடுத்துருவாங்க ஸோ இவங்க சைன் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறமேட்டு அடுத்தது என்ன ஆகுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ பேங்குக்கு பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து சென்ட் பண்ணிடுவாங்க பேங்க்லேருந்து உங்களுக்கு வந்து கால் வரும் போயிட்டு பேங்க அதிகாரிகளை வந்து சந்திக்கிற மாதிரி இருக்கும் வந்து வந்து மறுபடியும் உங்களுடைய தொழில் சம்பந்தப்பட்ட அனைத்து கொஸ்டின் வந்து பேங்க் அதிகாரிகள் வந்து உங்ககிட்ட கேட்பாங்க அதுக்கு நீங்க சரியா பதில் சொல்லிட்டீங்க சேங்ஷன் பண்ணுற அடுத்த ஸ்டேஜுக்கு வந்து போகும் இதை பார்த்தீங்கன்னா லோன் வந்து ரெண்டு வகையில கொடுப்பாங்க முதல்ல பார்த்தீங்கன்னா டேர்ம் லோன் மற்றும் அப்புறம் ஒர்க்கிங் கேபிட்டல் அப்படின்னு வந்து ரெண்டு வகையா வந்து கொடுப்பாங்க லோன் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்க வாங்க போகும் இயந்திரம் பேர்ல லோன் வந்து கொடுப்பாங்க செய்ய போகும் தொழில் வந்து அதனுடைய மூலப்பொருள் வாங்குறதுக்கு வந்து லோன் கொடுப்பாங்க ஸோ எல்லா எல்லா உங்களுடைய வகையான டாக்குமெண்ட்ஸையும் வெரிஃபை பண்ணதுக்கு அப்புறமேட்டு உங்களோட உங்களுக்கு தேவையான தொகையை பத்தின வங்கி கணக்கு அக்கௌண்ட்டுக்கு வந்து பண்ணுவாங்க ஸோ இந்த திட்டம் பற்றி மேலும் விவரங்களை வந்து நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும் மாவட்ட தொழில் மையத்திலேயோ இல்லைன்னா கேவிஐசி அப்படிங்கிற இந்த ஆஃபீஸே நீங்கள் வந்து அணுகிறது முடியுமா நீங்கள் வந்து தெரிஞ்சிக்க முடியும் நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கணும் நம்பர் அப்படி பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு கமெண்ட் போடுங்க நண்பர்களே மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கங்க மீண்டும் ஒரு நல்ல ஒரு தகவலை உங்க சந்திக்கிறேன் அது வரைக்கும் நன்றி வணக்கம்